வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு எதிராக இந்தியா மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிக்கப்படும் என்று ரஷ்யா உறுதியளித்துள்ளது. தில்லியில் புதிய குற்றவியல் சட்டங்களின் செயலாக்கம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியாவின் வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு முழுமையாக ஆதரவு அளிக்கப்படும் என்று ஆசிய வளர்ச்சி வங்கி கூறியுள்ளது. வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் வரும் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. இனி விரிவான செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த பேச்சுக்களின் போது பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு அவர் கடும் கண்டனம் தெரிவித்தார். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்காக இந்தியா மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ரஷ்யா ஆதரவு அளிக்கும் என்றும் திரு விளாடிமிர் புதின் உறுதியளித்தார். இதற்கிடையே திரு நரேந்திர மோடி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங், உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் ஆகியோருடன் ஆலோசனை மேற்கொண்டார். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி முப்படைகளின் தளபதிகளோடு ஆலோசனை நடத்திய நிலையில் தற்போது இந்த சந்திப்புகள் நடைபெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லியில் புதிய குற்றவியல் சட்டங்களின் செயலாக்கம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆலோசனை மேற்கொண்டார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா, துணைநிலை ஆளுநர் திரு வி.கே. சக்சேனா, காவல்துறை ஆணையர் திரு சஞ்சய் அரோரா மற்றும் உயர் அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். நாடு முழுவதும் ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மேம்பாட்டுப் பணிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் பிரதமர் தனி கவனம் செலுத்தி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அரசின் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டத்தின் கீழ் 10 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், இந்த திட்டத்தின் கீழ் கடந்த 9 ஆண்டுகளில் 238 கோடி சிலிண்டர்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாட்டில் மத்திய அரசுக்கு உள்ள அக்கறையை இந்த திட்டம் எடுத்துரைப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தொலைதூர கிராமப் பகுதிகளிலும் சிலிண்டர் விநியோகத்தை உறுதி செய்வதற்காக 11,000த்திற்கும் மேற்பட்ட விநியோகஸ்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். நலிவடைந்த பிரிவினரின் வாழ்க்கையில் இந்த திட்டம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார்.
தெலங்கானாவின் வளர்ச்சியில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். தெலங்கானாவின் சிர்பூர் ககஸ்நகர் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலை திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த மாநிலத்தில் அடுத்த 3 முதல் 4 ஆண்டுகளுக்குள் 2 லட்சம் கோடி ரூபாய் செலவில் நெடுஞ்சாலை திட்டப் பணிகள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதுவரை 1,50,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் திரு நிதின் கட்கரி கூறினார். புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளுக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கும் புத்தொழில் நிறுவனங்களுக்கும் இந்த ஆராய்ச்சி அறக்கட்டளை உதவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டை அதிகரிக்க இந்த அறக்கட்டளை கூடுதல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் திரு ஜிதேந்தர் சிங் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்தியாவின் வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு ஆசிய வளர்ச்சி வங்கி முழுமையாக ஆதரவு அளிக்கும் என்று அதன் தலைவர் திரு மசாட்டோ கண்டா கூறியுள்ளார். ஆசிய வளர்ச்சி வங்கியின் வருடாந்திர கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அரசுமுறை பயணமாக இத்தாலி சென்ற மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அந்த வங்கியின் தலைவரோடு நடத்திய பேச்சுக்களின் போது இதற்கான உறுதியை அளித்தார். தொழில்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை திருமதி நிர்மலா சீதாராமன் பட்டியலிட்டார். இந்தியாவில் முதலீட்டிற்கான ஏராளமான வாய்ப்புகள் ஆசிய வளர்ச்சி வங்கிக்கு உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை வரும் 15ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இந்த மனுக்களை புதிய தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கவுள்ள திரு BR Gavai தலைமையிலான அமர்வு விசாரிக்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வக்ஃபு சொத்துக்களின் நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கு வக்ஃபு திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு பபித்ரா மர்கெரிட்டா கூறியுள்ளார். ஐஸ்வாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திருத்தச் சட்டம் தொடர்பாக நாடு முழுவதும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த சட்டம் குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்படுவதால் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர் கூறினார். விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே இந்த திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கான மசோதா மீது நாடாளுமன்றத்தில் 25 மணி நேரம் விவாதம் நடைபெற்றதாகவும் திரு பபித்ரா மர்கெரிட்டா கூறினார். கர்நாடகாவில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலாஜே கூறியுள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் திரு சித்தராமையா சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிக்க தவறிவிட்டதாக குறை கூறினார். குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆதரவாக திரு சித்தராமையா செயல்படுவதாகவும் அவர் குறை கூறினார். திரு சித்தராமையா ஆட்சி பொறுப்பேற்கும் போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை உருவாகுவதாகவும் அமைச்சர் கூறினார். அஸ்ஸாமில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட உள்ளாட்சித் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை நிறைவடைந்தது. வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முதற்கட்ட தேர்தல் கடந்த 2ஆம் தேதி நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை வரும் 11ஆம் தேதி மேற்கொள்ளப்படும். இந்த தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 325 இடங்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நாளை நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. 339 உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் 72,000 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வாக்குப்பதிவு நாளை காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை மணி 4:30 வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் குழுமம் வெளியிட்டுள்ள வருடாந்திர தரவரிசை பட்டியலில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் இந்தியா 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 102 ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது. பெங்களூருவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 190 ரன் எடுத்தது. 191 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் பேட் செய்த இலங்கை 15.1 ஓவரில் 88 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. ஹீரோ கோப்பை ஜூனியர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் லீ ஷங்தம் நுங் ஷிதோய் சானு தங்கப்பதக்கம் வென்றார். இஸ்தான்புல்லில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தேசிய ஜூனியர் ஜிம்னாஸ்டிக் போட்டியில் தமிழகத்தின் ஓசியானா ரெனி தாமஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். புனேயில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். லொபோட்டா ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருத்துஜா போஸ்லே நியூசிலாந்தின் பேஜ் மேரி ஹாரிகன் இணை பட்டம் வென்றது. பீகாரில் நடைபெற்று வரும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் இரண்டாம் நாளான இன்று மகளிர் கால்பந்து போட்டியில் தமிழகம் 2-1 என்ற கோல் கணக்கில் பீகாரை வென்றது.
குதிரையேற்ற போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் ஆசிய அளவில் முதலிடத்தை இந்தியாவின் திவ்யகிருத்தி சிங் பிடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு எதிராக இந்தியா மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிக்கப்படும் என்று ரஷ்யா உறுதியளித்துள்ளது. தில்லியில் புதிய குற்றவியல் சட்டங்களின் செயலாக்கம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியாவின் வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு முழுமையாக ஆதரவு அளிக்கப்படும் என்று ஆசிய வளர்ச்சி வங்கி கூறியுள்ளது. வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் வரும் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.